நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பகுதியில் பயங்கரமான மூடு பனிங்க. முகம் சரியாக தெரியலனா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நானும் லென்ஸை தொடச்சி தொடச்சி தான் வீடியோ எடுக்கிறேன். அப்போது கூட மூடு பனியாக இருப்பதனால லென்ஸு மறைச்சிக்குதுங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை காலி செய்யும் விசிகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியை பரிசளிக்க போகும் திருமாவளவன் உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. பாயிண்ட் பை பாயிண்டாகவே பார்த்துடலாம். முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முன்னாடி மட்டும் பார்த்துட்டு ஆஹா நீ சொல்கிறது சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. முழுசாக பார்த்துட்டு முடிவுக்கு வாங்க. முதல்ல தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது? இன்னைக்கு கரூர் பிரச்சனை நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. உச்ச நீதிமன்றமானது சென்னை உயர் நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டது தப்புன்னு சொல்லியிருக்குது. ஏற்கனவே கரூர் சம்பவமே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மற்றும் திமுகவுடைய அராஜகத்தினால் தான் நடந்தது அப்படின்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இப்போ உச்ச நீதிமன்றமும் கருத்து தெரிவித்திருப்பதனால அது உறுதியாகி போச்சு என்று சமூக வலைதளத்தில் பரவிக்கிட்டே இருக்கிறது. செந்தில் பாலாஜியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீர்த்து போக செய்ய முடியலை. கூட்டணி கட்சிகளாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போக செய்ய முடியல. பல நடிகர்களை அனுப்புகிறாங்க. அப்போ கூட கரூர் சம்பவமானது நீர்த்து போக மாட்டுறது. செந்தில் பாலாஜி கையாலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிவாரணத் தொகையை வழங்குறாங்க. அது காங்கிரஸாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், ரெண்டாவது மக்கள் நீதி மையமாக இருக்கலாம், விசிகாவாக இருக்கலாம். எல்லாருமே செந்தில் பாலாஜி அழைச்சிக்கிட்டு போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத் தொகையை வழங்குறாங்க. இதன் மூலமாக அடித்தாலும் உதைச்சாலும் செந்தில் பாலாஜி தான் பா கரூருக்கு. அவர் தப்பு பண்ணியிருந்தா அந்த மக்களை சந்திப்பாரா, மக்களோடு மக்களாக இருப்பாரா அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜி மீது பழி போடுகின்ற இந்த உலகத்தினுடைய பார்வையை மாற்ற வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி பெயரானது மீண்டு வர மாதிரி தெரியவே இல்லைங்க. கரூரை கோட்டையாக வச்சிருந்தாரு செந்தில் பாலாஜி. இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு கரூரானது கைவிட்டு போய்விடும் போல இருக்குது திமுகவுக்கு. ரெண்டாவது செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் கரூரையே வந்து கோட்டையாக மாற்றி வச்சிருந்தாரு. அதனால கோயம்புத்தூருக்கு பொறுப்பாக போட்டாங்க. ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டமும் இன்னைக்கு கைவிட்டு போயிடும் போல இருக்கிறது. ஸோ அதனால் செந்தில் பாலாஜியுடைய செல்வாக்கை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு திமுக கையில் கிடைச்சது தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஹைகோர்ட்டுக்கு முன்பாக விசிகவினர் ஒரு வழக்கறிஞரை தாக்கின விஷயம். அதை மீடியாக்களும் சரி விசிகவினரும் சரி இந்த கரூர் சம்பவத்தை எப்படியாவது மறக்கடிக்கணும் என்பதற்காக வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பிரச்சனையுடைய வேரை கண்டறிந்து பிரச்சனைக்கு தீர்வு காணாம அதை மூடி மறைச்சா என்ன ஆகும்? அது புகஞ்சிக்கிட்டே இருக்கும், கடைசியில் கொழுந்து விட்டு எரியும். அப்படிதான் கரூர் சம்பவத்தை மூடி மறைக்க வழக்கறிஞரை தாக்கின விஷயத்தை விஸ்வரூபம் எடுக்க வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஆபத்தானது என்ற பற்றி பின்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது ஜிடி நாயுடு பெயர் வைக்கப்பட்ட பால பிரச்சனை.
தமிழகத்தில் எத்தனையோ ஆளுமைகள் இருந்தாங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாங்க, அரசியல் அடையாளங்கள் இருந்தாங்க, மக்கள் தொண்டாளர்கள் இருந்தாங்க, சமூக போராளிகள் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி பெயர் இருந்தது. ஆனால் அவங்க சாதிய தலைவர்கள் கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்றவர்கள். ஆனால் அவங்கள அடையாளம் காண வேண்டும் என்றால் அவங்க சாதி பெயருடன் சேர்த்து சொன்னாதான் தெரியும். அதனால் அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்களை கடத்த வேண்டும் என்றால் சாதி பெயர் இருந்தால் தான் சரியாக இருக்கு என்பதுக்காக தெருவுக்கு, ஊருக்கு, நகரத்துக்கு, ஆத்துக்கு, குளத்துக்குன்னு பேர் வச்சு தமிழ் சமூகத்தில் இருந்த தமிழ் ஆளுமைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க. திமுக வந்தது, ஏம்பா இனிமே தமிழ் ஆளுமைகள் கிட்ட இருக்கக்கூடிய சாதி பெயர்கள் தேவையில்லை, அவங்க சாதிக்கானவர்கள் கிடையாது, அத்தனை பேருக்கானவர்கள் தான் அவங்க. அதனால தெரு பெயரில் சாதி இருந்தாவோ, ஊர் பெயரில் சாதி இருந்தாவோ, குளத்துக்கோ ஆத்துக்கோ எதுக்கு சாதி பெயர் வைக்கப்பட்டிருந்தாலும் அதை நீக்கிட்டு பொது பெயர் வைங்க என்று பரிந்துரைத்தார்கள். ஆனா ஜிடி நாயுடு பாலம் மட்டும் வைக்கலாமா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. எந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்க்கும்பொழுது, சாதி ஒழிப்பு போராளி என்று சொல்லக்கூடிய கி வீரமணி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு என்றாலே வந்து அறிவியல் புதிய கண்டுபிடிப்பு, அதனால சாதியா பார்க்கக்கூடாது அப்படிங்கிறார். தங்கம் தென்னரசு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி போன்றவங்கெல்லாம் வந்து ஜிடி நாயுடு பெயரை வந்து சர்ச்சையா மாத்தலாமா? ஜாதிக்கு அப்பாற்பட்டு அரசியல் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட ஜிடி நாயுடு பெயரை வந்து விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஜிடி நாயுடு என்றால் தான் தமிழக மக்களுக்கு தெரியும், ஜிடி என்றால் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்கின்றார். ஜிடி நாயுடு நிறைய கம்பெனி தொடங்கினார். அந்த கம்பெனியினுடைய பெயர்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி இண்டஸ்ட்ரீஸ் தான் இருக்கும். ஜிடி நாயுடு என்று இண்டஸ்ட்ரீஸ் இருக்காது. அவங்களுடைய தொழிலகங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி என்று தான் வச்சிருக்காங்க, ஜிடி நாயுடுன்னு வைக்கல. ஆனால் பாலத்துக்கு ஜிடின்னு வச்சா யாருக்கும் தெரியாதான், அதனால் ஜிடி நாயுடுன்னு வைப்பாங்களாம். மொத்தத்தில் தமிழ் சமூகத்தில் பிறந்தவங்களுடைய சாதி அடையாளங்களை எடுத்துட்டிங்கன்னா அந்த சாதிக்காரன் கூட கொண்டாட மாட்டான், விட்டுருவான். இப்படி தமிழ் ஆளுமைகளை கைவிட்டு விட்டு யாரையாவது ஒருத்தரை தூக்கி பிடிக்கணும் என்பதற்காக சாதி அடையாளத்துடன் வைக்கிறீங்களா? எங்கள் முன்னோர்கள் இந்த மண்ணுக்காக உழைச்சிருக்காங்க, அவனுக்கு பின்னாடி இருக்கிற சாதி எடுத்துட்டா அந்த சாதிக்காரன் கூட கொண்டாட மாட்டாயா அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால ஜிடி நாயுடு பாலம் என்பது திமுகவுக்கு பெரிய கரும்புள்ளியை உருவாகிருக்குது. கோயம்புத்தூர்ல திமுகவை காலி பண்ணியிருக்குது. இதை மறைக்கணும்னா என்ன பண்ணணும்? வழக்கறிஞரை விசிகவினர் அடித்தது, அடித்ததை திருமாவளவன் அவர்கள் நியாயப்படுத்தினது. இதை வச்சு தான் மறைக்க முடியும் என்பதற்காக அதை வச்சு மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதாக அரசு ஊழியர்கள் இன்னைக்கு பெரும்பான்மையாக பார்க்கும்போது உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் தலைமைச் செயலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
தீபாவளி இருபதாம் தேதி, ஆனால் போக்குவரத்து ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க. அப்போது தீபாவளிக்கு ஊருக்கு போகிறவங்களாம் எப்படி போக போகிறான்றது தெரியவே தெரியல. ஏன்னா பேருந்து ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னா, இல்லை ஓட்டுநர் வரலன்னா எப்படி பேருந்து ஆனது நகரும்? பதினெட்டாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்க. எல்லா பணி புறக்கணிப்பும் செய்ய போகிறாங்க. திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி இது பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்குதுங்க. அதுலேயும் தீபாவளியை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை வந்து, அதனால் நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை மதியமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சொந்த ஊருக்கு கிளம்பிடுவான். அப்போ வெள்ளி, சனி, ஞாயிறு, தீபாவளி அன்றைக்கு திங்கள், இந்த நான்கு நாளும் செம்ம பீக்காக இருக்கும். சென்னையிலிருந்து எத்தனை லட்சம் பேர் போவாங்கன்னே தெரியாது. இப்படி இருக்கின்ற நிலைமையில இந்த விஷயங்கள் மக்களுக்கு தெரியாம மூடி மறைப்பதற்காக நம்முடைய திருமாவளவனுடைய பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. வழக்கறிஞர் அடித்த பிரச்சனையை கொண்டு மூடி மறைக்க பார்க்குறாங்க, திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆனால் அந்த திருமாவளவனுடைய பிரச்சனையானது வேறு மாதிரியாக போயிடுச்சு. அதை கொஞ்சம் பின்னாடி பேசுகிறேன். அதற்கு பிறகு திமுகவினருக்கு வீடு வீடாக போய் வாக்கு கேட்டவங்க அடித்தட்டு மக்கள். குறிப்பாக சென்னையில் திமுக வெற்றி பெறத்துக்கு அதிகமாக உழைத்தவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிறுபான்மையர்களும் துப்புரவு பணியாளர்களும். ஏன்னா சென்னையானது கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு ஏழு மண்டலங்களோ பன்னெண்டு மண்டலங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு மண்டலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள் இருந்தாங்க. அந்த தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்படி போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறவங்களை நம்ம முதலமைச்சர் ஐயா போய் சந்தித்தார். உங்களுடைய கோரிக்கை என்ன? அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா தனியார் இடத்துல கொடுத்துருச்சா இந்த பதினோரு மண்டலத்திலையும் நாங்கள் பதினோரு மண்டலத்தையும் அரசாங்கமே எடுத்துக்கிட்டு உங்களை எல்லாம் அரசு ஊழியராக மாற்றிடுறேன், ஆசிரியருக்கு இணையான ஊதியமே கொடுத்துருந்தா பார்த்துங்களேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பதினோரு மண்டலங்கள் அதிமுகவில் தனியாருக்கு கொடுக்கப்பட்டா பனிரெண்டாவது மண்டலம் இருந்தது, அதையும் தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாளாக போராட்டம் நடத்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் கைது பண்ணுறாங்க, மாலையில் விடுவிக்கிறாங்க. இப்படி எழுபத்தி ரெண்டு நாளாக போராட்டத்தில் இருப்பதனால சம்பளம் கிடையாது, வாடகை கட்ட முடியல, அன்றாட தேவைக்கு கையில் பணம் இல்லை, வேலைக்கு போனால் தானே. அதனால் திமுக அரசாங்கமானது வேலையும் கொடுக்க மாட்டேங்குது. ரெண்டாவது சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. எழுபத்தி ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா போராடுகின்றவர்களுக்கு தீர்வும் கிடைக்கல. அதனால் நாங்கள் தான் ஏன் ஓட்டு போட்டோம் உங்கள் எல்லாருக்குமே, நான் தான் ஏன் ஓட்டு போட சொல்லி ஊடு ஊடாக போய் கேட்டேன் திமுகவுக்கு, குழந்தை குட்டியெல்லாம் கூட்டின்னு போய் கேட்டேன். ஆனால் கடைசியில் திமுக எங்கள் ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களையும் தனியார் நிறுவனத்தில் போய் வேலை பாருங்க அப்படிங்கிறாங்க. தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போனால் நாங்கள் கொடுக்குற சம்பளம் தான் கொடுப்போம், நீங்கள் அரசாங்கத்தில் வாங்கின சம்பளம் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றுறாங்க. ஸோ மொத்தத்தில் எங்கள் வாழ்வாதாரத்தை மொத்தமாக சோழி முடிச்சதே திமுக தான். இனி அடுத்த தேர்தலில் எப்படி வெற்றி பெறுதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி திமுக எதிராக கச்சை கட்டி கொண்டு இருக்கின்றார்கள்.
எல்லாவற்றையும் விட திரைத்துறையானது முடங்கி போயிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கன்னட படம் ஓடுது, தெலுங்கு படம் ஓடுது, மலையாள படம் ஓடுது, ஆனால் தமிழ் படம் ஓடலை. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பமானது திரைத்துறையை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கு. ஸோ தூய்மை பணியாளர் பிரச்சனையாக இருக்கலாம், ரெண்டாவது திரைத்துறை பிரச்சனையாக இருக்கலாம். ஏன் திரைத்துறையை கூட சேர்த்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அங்கெல்லாம் பணக்காரங்க தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க வந்து திமுக எதிராக மாறி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. இப்படி விலைவாசி உயர்விலிருந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கிற வரைக்கும், ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் பல பேர் வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கில் ஈடுபடுறாங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னே தெரியவே இல்லை. பச்சை குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. பெரிய அரசியல் தலைவராக இருந்த ஜெயக்குமார் திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அதே மாதிரி கிட்னி பிரச்சனை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயும் திமுகவுக்கு பேக் ஃபயரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்தில் திமுக கழுத்து அப்படியே நெரிக்குது. இதையெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்றால் திருமாவளவனுடைய பிரச்சனையை தான் கையில் எடுக்கணும். இதை எந்த அளவுக்கு பூதாகரமாக மாற்றிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹைகோர்ட்டுக்கு முன்பாக இருசக்கர வாகனத்தை திருமாவளவன் காரு மோதன விஷயத்துக்கு பின்னாடி பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இருக்கிறது அப்படின்னு திசை திருப்பி இன்னைக்கு திருமாவளவன் பிரச்சனையை மட்டுமே பேச வச்சிட்டாங்க. ஆனால் தமிழகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் வந்து தீர்வு காணவே இல்லை. மழைக்காலம் தொடங்க போகுது. இந்த மழைக்காலத்தில் எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னே தெரியல. மக்கள் அலறி துடிக்கிறாங்க. இப்போதெல்லாம் காலநிலை மாற்றத்தின் காரணமாக மழையானது ஒரே தருணத்தில் கொட்டி தீர்க்குது. எந்த பகுதியும் பாதுகாப்பானதாக இல்லை. கடந்த காலத்தில் கிராமங்களில் கூட தண்ணி தேங்காது, சின்ன சின்ன நகரங்களில் கூட தண்ணி தேங்காது. ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன நகரமோ இல்லை கிராமங்களோ எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி நோய் பரவுது. ரெண்டாவது வீடு வீடுகள் மற்றும் குடியிருப்புக்குள்ளே தண்ணி போகுது, எல்லா பொருளும் நாசம் அடையுது. இன்னும் மழைக்காலமே தொடங்கலை. இந்த வருடத்துக்கான வடகிழக்கு பருவ மழையானது வருகிற பதினெட்டாம் தேதி தான் தொடங்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு மாதமாக மழை பெய்யுது, பல ஊர்கள் சேதம், பயிர்கள் சேதம், வாழைகள் சேதம். இதை பற்றி திமுக அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து தள்ளாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் அதுக்கெல்லாம் தீர்வு காணாமல் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி எல்லாவற்றையும் மூடி மறைக்க பார்க்குறாங்க. எந்த கட்சி வந்து சிறுபான்மையினர் வாக்கை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று மூன்று தேர்தலும் பெரும்பான்மை வெற்றிக்கு காரணமாக இருந்ததோ அந்த கட்சி இன்னைக்கு திருமாவளவனை கொல்வதற்காக பாஜக ஆர்எஸ்எஸ் ஆனது சதி செய்திருக்குது. இல்லைனா ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் டூ வீலரை நிறுத்துவாரா? அதில் வந்து திருமாவளவனுடைய கார் ஆனது மோதுமா? இவற்றையெல்லாம் துல்லியமாக யாரோ வீடியோ எடுத்திருக்காங்களே, அப்போ எவ்வளோ பெரிய சதி இருந்திருக்கும். அதனால் இந்த சதிக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களை விசாரிக்கணும் அப்படின்னு திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தான் செய்த தவறை சாதி ரீதியாக மாற்றிட்டார்.
அதாவது அடி வாங்கின ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சாதி என்று கூட தெரியாது. நான் கூட வீடியோவில் சொல்லுகின்ற போது அவரே பார்ப்பதற்கு பட்டியலினத்தை சார்ந்தவர் போல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். ஆனால் அவரு தென் மாவட்டத்தை சார்ந்த பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவராம். இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வருது. இதை மத ரீதியாக சாதி ரீதியாக திருமாவளவன் அவர்கள் திரிச்சு போட்டாரா? அப்போ விசிகாவினர் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க என்று சொன்னதுனால நாமளா அல்லது விசிகாவினரா பார்த்துலாயா அப்படின்னு தென் மாவட்டத்தில் திமுகவுக்கு இந்த பிரச்சனையானது வாக்கரசியல்ல பெரிய ஓட்டையை போட்டிருக்கிற இந்த தருணத்தில் நம்முடைய திருமாவளவனுக்கு ஆதரவாக வந்து பா ரஞ்சித்து களத்தில் இறங்கியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் பின்புலம் இருக்கும், பாஜக பின்புலம் இருக்கும் அப்படின்னு பாலிமர் ஆனது ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய கைகூலி இருபத்தி நான்கு மணி நேரம் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் புலனாய்வு செய்து செய்தி வெளியிடுறோம்னு சொல்லிவிட்டு விசிகாவினர் மீது அவதூறு பரப்புகின்றார்கள். அதனால திருமாவளவனுக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்காங்க. தயவு செய்து திருமாவளவன் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ப ரஞ்சித் அவர்களும் திருமாவளவனுக்கு ஆதரவாக களத்தில் குதிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கமலஹாசன் அவர்களும் ப ரஞ்சித் தம்பி அவர்களாக இருக்கலாம், தொல் திருமாவளவன் தம்பி அவர்களாக இருக்கலாம், அவங்க சொல்றதுல முற்றிலும் உண்மை இருப்பது போல தெரியுது. அதனால இந்த சம்பவத்தில் ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜக பின்புலம் இருக்கிறது, இதை ஒழுங்காக விசாரிக்கப்பட வேண்டும். திருமாவளவன் கோரிக்கையானது நியாயமானது, காவல்துறை அவருக்கு அதிகமான பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நம்ம கமலஹாசன் அவர்களும் இந்த பிரச்சனையுடைய மூல வேர் என்னன்னு தெரியாம எதனால இது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்திலும் சரி ரெண்டாவது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் பேசப்படுகிறது என்ற விஷயம்லாம் தெரியாம இன்னைக்கு கமலஹாசன் அவர்களும் கொளுத்தி போடுறாரு. ஆனால் திருமாவளவனுடைய பேச்சானது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளா இருக்கிறது. அந்த இருசக்கர வாகனத்தில் போன வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் அந்த வண்டியில் லேசாக உரசின பிறகு வண்டியை நிறுத்திட்டு வந்து திருமாவளவன் அவர்களை முறைச்சி பார்த்தாங்களாம். அப்படி முறைச்சி பார்த்ததுனால நாலு தட்டு தட்டுனாங்களாம், சரியாக கூட அடிக்கலையாம். அதற்காக மாற பிடிச்சிக்கிட்டு நெஞ்சு வலிக்குது கழுத்து வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு அவன் பார் கவுன்சிலுக்குள்ளே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டாம்பா, சரியாக கூட அடிக்கலப்பா அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அடித்ததை நியாயப்படுத்துகிறார். நாங்கள் அத்துமீறு அடங்கமறு திருப்பி அடி அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து அரசியல் கோஷம். நாங்கள் வன்முறை என்றைக்குமே தூண்டுறதே கிடையாது, வன்முறை பக்கமே போனதில்லை அப்படின்னு பேசுகிறவர் முறைச்சி பார்த்தாங்க, நாலு தட்டு தட்டுனாங்க அப்படின்னு நியாயப்படுத்துறார். அதுக்கு தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, முறைச்சி பார்த்தா நீ அடிப்பியா, இல்லை வண்டியில் மோதிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது திருமாவளவன் சொல்கிறாரு, வண்டியில் மோதவே இல்லைங்க, என் வண்டியில கிராச் இல்லை, அவர் வண்டியில கிராச் இல்லைங்க. ரெண்டாவது ரோட்டில் வேகமாக போயிட்டே இருக்க வேண்டியது தானே, எதுக்கு அங்கே வண்டி நின்றுச்சு அப்படின்னு திருமாவளவன் கேட்குறாரு, பச்சை குழந்தை மாதிரி. ஆனால் அவரே பேட்டியில் ஒரு இடத்துல சொல்லுவார், அந்த இடத்துல வேகத்தடை இருந்தது, அந்த வேகத்தடையில் கொஞ்சம் நான் ஸ்லோ பண்ணேன், அந்த வேகத்தடை மேலே ஏறி இறங்கிச்சு, அந்த வண்டி லைட்டாக பட்டுடுச்சுங்க. உடனே முறைச்சி பார்த்தா எங்கள் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க, ஆனால் வண்டியெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டாங்க, அடிக்கலாம் இல்லைங்க அப்படின்னு தவறாக வந்து பார்த்தீங்கன்னா புரபகண்டா பண்ணுறாரு. ரெண்டாவது மதத்துடன் வந்து சாதியுடன் வந்து இந்த பிரச்சனையை கனெக்ட் பண்ணிட்டாரு. அதனால் திமுக மீது இருக்கக்கூடிய நல்ல பெயரானது ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யணுமோ அதை செய்யலை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, போராட்ட களமாக இருக்குது. அதை நம்முடைய திருமாவளவனுடைய பிரச்சனையை வச்சு மூடி மறைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதுதான் சாதி ரீதியாக மத ரீதியாக மாறி போய் நிற்குது. ஸோ திருமாவளவனுடைய திமிரு பேச்சு, முறைச்சி பார்த்தா நாலு தட்டு தட்டுனேன் அப்படின்னு சொன்னது இன்னும் சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆகி போயிடுச்சு. ஸோ மொத்தத்தில் வீடியோக்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் காண கிடைக்கிறது, நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். அந்த வீடியோக்களில் தப்பு யார் பண்ணாங்கன்ற விஷயமானது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் தப்பை செஞ்சுட்டு அதை ஒவ்வொரு இடத்துலையும் நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுனது திருமாவளவனுக்கு எதிராகவே பேக் ஃபயர் ஆயிருக்குது. ஏன்னா விசிகாவினருடைய சமீபகால நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் அராஜகம், அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, பண பிடுங்குதல், மிரட்டுதல், கொலை மிரட்டல், அடி உத, அக்கிரமம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. எல்லாவற்றுக்கும் சமூக வலைத்தளத்தில் வீடியோ வெளியே வந்துக்கிட்டே இருக்கிறது. திருமாவளவன் ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை முதல் முதல் அடித்தாங்க. அவர் மீது தான் குண்டர் சட்டம் பாய்ந்தது. அதனால் திமுக விசிக்காக ஆதரவாக இருக்குது, நியாயத்தின் பக்கம் நிற்கலை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிகிறது. அதே மாதிரி தான் ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞருடைய இருசக்கர வாகனத்தில் திருமாவளவன் வண்டி மோதிச்சு, ஆனால் அடித்ததும் உதைச்சதும் அந்த வண்டியை உடைச்சதும் விசிகாவினர். ஆனால் வழக்கு பதிய சொல்லி போராட்டம் நடத்துவது யார் மீது? அடிப்பட்ட உதப்பட்டவன் மீது. அதனால் இந்த அரசாங்கம் வந்து சட்டப்பூர்வமாக செயல்படுகிறதா, தப்பு செய்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிக்கிற மாதிரி தெரியல. வன்னியரசு வன்னியரசுன்னு ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தான். என்ன தெரியுமா? ஏங்க தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கஞ்சா என்ற பெயரிலும் சரி, சட்ட ஒழுங்கு பெயரிலும் சரி, நீங்கள் தொண்ணூறு சதவீதம் வந்து எஸ்சி மக்களையே கைது பண்ணுறீங்களே, தமிழகத்தில் குற்றம் செய்வது வெறும் எஸ்சி மக்கள் தானா? எப்படி தமிழக அரசாங்கமானது திட்டமிட்டு எஸ்சிக்களையே கைது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். இப்போது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமூகத்தை எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காரு பாருங்க. வன்னியரசு போன்றவெல்லாம் எங்கள் சாதிக்காரனையே வந்து தொண்ணூறு சதவீதம் குற்ற செயல் செஞ்ச மாதிரியே பொய் வழக்கு போட்டு கைது செய்யறியே, எங்கள் ஆளுங்க மட்டும்தான் அராஜகம் பண்ணுறாங்களா, அடிதடி பண்ணுறாங்களா, வேறு யாருமே பண்ணுறது இல்லையா? எங்கள் ஆளுங்க மட்டும்தான் திருடுறாங்களா, எங்கள் ஆளுங்க மட்டும்தான் போதைப் பொருள் கடத்துறாங்களா, எங்கள் ஆளுங்க மட்டும்தான் போதைப் பொருள் குடிக்கிறாங்களா, வேறு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் திருமாவளவன் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்து அந்த சமூகத்தை அரசியல் மையப்படுத்தியிருக்கின்றார். அதாவது விசிகா தொண்டர்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வழக்கு அல்லது அஞ்சு வழக்கு இருக்கணையா, அப்போதான் சிறுத்தை குட்டி அப்படின்னு இருப்பார். ஸோ திருமாவளவன் தருகின்ற தைரியத்தினால தான் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் குற்ற சம்பவங்கள் மூலமாக கைது செய்யப்படுறது விசிகாவினர் அல்லது பட்டியல் சமூகத்தினர் என்று அந்த கட்சியினரை அறிக்கை விட்டு தமிழக அரசாங்கத்தை கண்டிக்கிற மாதிரி இருக்குது. இனி ஊடகமே நினைச்சாலும் சரி, திமுகவையும் விசிகாவுடைய தலைவராக திருமாவளவனுடைய நற்பெயரும் மீட்டு கொண்டு வர முடியாது. அது கெட்டது கெட்டது தான். ஒரு சிறு சம்பவம் இறங்கி மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இல்லைனா ஏப்பா ஒன்றும் இல்லை பிரச்சனை விடுங்கப்பான்னு அவங்க தொண்டர்களை விலக்கி விட்டுருக்கலாம். ஆனால் இதில் பிஜேபி இருக்குது, ஆர்எஸ்எஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய்யை மேலுக்கு மேலும் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு பொய்யை மறைப்பதற்கு பல பொய்கள். இன்றைக்கி அவர் பேர் தான் கெட்டு போய் நாறி போயிருக்குது. இது கூட்டணிக்கும் பெரிய டேமேஜை உண்டு பண்ணியிருக்குது. மனசாட்சி உள்ள திமுக காரன் எல்லாருமே வந்து விசிகவினர் பண்ணதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் திமுக கெட்ட பேர் வந்ததை ஒத்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். அப்படி தீர்வு கண்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்கு விழும். யாரெல்லாம் நம்பி திமுக ஓட்டு போட்டாங்களோ அவங்கெல்லாம் திமுக எதிராக இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், போராடுகின்றார்கள். இதுவே வந்து தேர்தலில் பின்னடைவடைவதற்கான ஒரு காரணமாக அமையப்போது. பிரச்சனைக்கான தீர்வு காண வேண்டும். திருமாவளவனுடைய பிரச்சனையை வச்சு மறைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.